அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தாலும் கூட இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் மத்தியஸ்த நாடுகளிடம் இருந்து எழுந்துள்ள சூழ்நிலையில் தற்போது வடக்கு காசா பகுதிக்குள் பாலஸ்தீனர்கள் திரும்புவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த 400க்கும் மேற்பட்ட நாட்களில் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்ட அல்லது அழிக்கப்பட்ட வடக்கு காசாவுக்குள் மக்கள் திரும்பியிருக்கக்கூடிய தருணங்களை மிகப்பெரிய அளவில் நெகிழ்ச்சியுடன் நினைவு கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கட்டமைப்புகள் கூட இந்த வடக்கு காசா பகுதியில் தான் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டமை லெபனானில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் மத்திய காசா, தெற்கு காசா போன்ற பகுதிகளுக்கு மக்கள் அனுமதிக்கப்பட்டாலும் கூட காசாவில் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் அளிக்கப்பட்ட பகுதி வடக்கு காசா. வடக்கு காசாவை நிர்மூலம் ஆக்க வேண்டும் என அங்கிருக்கக்கூடிய இலக்குகளை தேடி தேடி இஸ்ரேல் இராணுவமும் விமானப்படையும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை அங்கு நடத்தியிருந்தார்கள். ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான கட்டமைப்புகள் கூட வடக்கு காசா பகுதியில் தான் அமைந்திருந்தன. இந்த நிலையில் வடக்கு காசா பகுதியை எப்படியும் நிர்மூலமாக்க வேண்டும் என இஸ்ரேல் பல தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த பின்னர் கூட தெற்கு காசா, மத்திய காசா பகுதிகளுக்கு மக்களை அனுமதித்த இஸ்ரேலிய இராணுவம் வடக்கு காசாவுக்குள் மக்களை அனுமதிப்பதில் மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் வடக்கு தெற்கு காசாவை இணைக்கக்கூடிய குறிப்பாக நெட்ஸ்ட்ரீம் காரிடாரில் இருந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் நேற்று இரவில் வெளியேறி இருக்கின்றார்கள். அதாவது நெட்ஸ்ட்ரீம் காரிடார் வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக இருக்கின்றது. இந்த நெட்ஸ்ட்ரீம் காரிடாரிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் பின்வாங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வடக்கு மற்றும் தெற்கை பிரிக்கக்கூடிய அந்த அச்சில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாதுகாப்பு நிலைகளும் அகற்றப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக வடக்கு காசா மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களுக்கு திரும்பியிருக்கின்றார்கள். ஆனால் ஏற்கனவே நாங்கள் சொன்னதைப் போல அந்த பகுதிகள் முற்றாக இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் அங்கு தாக்குதல் நடத்தப்பட்டமையால் அங்கிருக்கக்கூடிய வீடுகள் அனைத்தும், கட்டிடங்கள், மக்களுடைய பொது பாடசாலைகள், பள்ளிவாசல்கள் அனைத்துமே ஒரு கட்டிட குவியல்களாகத்தான் காணப்படுகின்றன. இந்த நிலையில் வடக்கு காசாவுக்கு திரும்பும் இடம்பெயர்ந்த பாலஸ்தீன ஒருவரிடம் அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சியினுடைய ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வியை கேட்கின்றார்.
தற்போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது என அவர் கூறுகின்றார். எனது வீட்டை தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். எனது வீடு மட்டுமல்ல, வடக்கு காசா முழுவதுமே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்டிடங்களும் இஸ்ரேலினால் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பகுதி எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பகுதி. செங்கல்லுக்கு செங்கல் சுவரை நாங்கள் மீண்டும் கட்டுவோம். குறிப்பாக குப்பைகளை அகற்றி நாங்கள் அனைத்து இழப்புக்கள், துக்கம் மற்றும் அழிவுகள் நிறைந்த பகுதியாக இது காணப்படுகின்றது. குறிப்பாக சஜாயா அகதிகள் முகாமில் 15 மாத துன்பங்களுக்கு பின்னர் நாங்கள் இங்கு வந்து பார்க்கின்ற பொழுது முழு வடக்கும் எரிந்து போன அல்லது நிர்மூலமாக்கப்பட்ட ஒரு பூமியாக காணப்படுகின்றது. எங்களுடைய மிகப்பெரிய வலி, துயரம், துன்பம், அழிவுகள், மரணங்கள் மிகப்பெரிய அளவில் நாங்கள் வாழ்ந்த இந்த பகுதி கற்குவியல்களாக காணப்பட்ட போதிலும் கூட இன்று ஒரு பாலஸ்தீனர்களுக்கு வெற்றி நாள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். எந்த வடக்கு காசாவை நிர்மூலமாக்கி அவர்கள் முற்றாக கட்டுப்படுத்தி வடக்கு காசாவை காசா மக்களுக்கு சொந்தமல்லாத ஒரு இடமாக மாற்றுவோம் என்று திடசங்கற்பம் கொண்டு செயற்பட்டார்களோ அந்த வடக்கு காசாவுக்கு நாங்கள் திரும்பி இருக்கின்றோம். எனவே எங்களுடைய கட்டிடங்களும் வீடுகளும் பொது அமைப்புகளும் அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த நாள் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு முக்கியமான வெற்றி நாள். நாங்கள் இந்த வடக்கு காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என உணர்ச்சி ததும்ப கூறியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடைபெற்ற இந்த வடக்கு காசா தற்போது சிதிலமடைந்த ஒரு பூமியாக காணப்படுகின்றது. ஆனால் ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கு மகிழ்ச்சியோடு உள்ளே வந்து வடக்கு காசாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் நெட்சிம் கரிடாரிலிருந்து வெளியேறிய விடயங்களை அங்கே ஆரவாரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. UNRWA என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களுக்கு வடக்கு காசா பகுதி விடுதலையானமை மகிழ்ச்சி அளிக்கின்ற போதிலும் குறிப்பாக இந்த வடக்கு காசாவில் கடுமையான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இஸ்ரேலிய தாக்குதலால் 92% கட்டிடங்கள் மற்றும் பொது உட்கட்டமைப்பு முற்றாக அளிக்கப்பட்டதால் மிக பெரும் சவால்கள் காணப்படுகின்றன. எனவே இந்த கட்டட குவியல்களை துப்புரவு செய்யும் வரை மக்கள் கூடாரங்களில் வசிக்க வேண்டிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, வெடிக்காத சாதனங்களின் அபாயங்கள் குறிப்பாக குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் மிக மிக அதிகம். பெரும்பாலும் உணவு அன்றாட வசதிகளுக்கான அணுகல் கிட்டத்தட்ட எதுவுமே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய உணவகங்கள், பேக்கரிகள், உணவு தொழிற்சாலைகள் அனைத்துமே இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பதுடன் இந்த இக்கட்டான நேரத்தில் வடக்கு காசாவுக்கு திரும்பி இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக குழந்தைகள், சிறுவர் வெடிக்காத பொருட்களை ஏதாவது எடுத்து கையாளும் நிலை ஏற்பட்டால் அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக வடக்கு காசா பகுதி என்பது இன்றைய நாளில் ஒருபுறம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கக்கூடிய ஒரு துயரம் நிறைந்த பகுதியாக இருக்கின்ற நேரத்தில் மறுபுறத்திலே அது பாலஸ்தீனர்கள் ஒரு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அடையாளமாக வடக்கு காசாவை தாங்கள் கட்டுப்படுத்தி வைத்திருப்போம் என்று கூறிய ஆக்கிரமிப்பு படை வெளியேறி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு மகிழ்ச்சியான விடயமாகவும் அங்கு அவர்களுக்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினரும் வடக்கு காசாவுக்கு இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் திரும்புவதை பாராட்டி இருப்பதுடன் இது பாலஸ்தீனர்களுக்கு கிடைத்த வெற்றி, பாலஸ்தீனர்களின் தியாகத்திற்கு கிடைத்த வெற்றி, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைக்கு கிடைத்திருக்கும் தோல்வி என இதை ஹமாஸ் விவரித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர் தங்களுடைய இடம்பெயர்ந்த பகுதிகளுக்கு திரும்பும் காட்சிகள் அவர்களுடைய நிலத்துடனான தொடர்பை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. பாலஸ்தீனத்தின் காசாவை அளிப்பதனூடாக, வடக்கு காசாவை அளிப்பதனூடாக, அங்கிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை இடம்பெயர செய்வதனூடாக வடக்கையும் தெற்கையும் பிரித்து துண்டாடி வடக்கு காசாவை தனியாகவும் தெற்கு காசாவை தனியாகவும் மேற்கு கரையை தனியாகவும் என இந்த பாலஸ்தீன நிலத்தை துண்டாட வேண்டும் என்ற எண்ணம் இஸ்ரேலுக்கு ஆரம்பம் முதலே காணப்படுகின்றது. மேற்கு கரையை மிகப்பெரிய அளவில் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். வடக்கு காசாவையும் வடக்கு தெற்கு காசா என பிரித்து விட்டால் வடக்கு காசாவிலிருந்து தெற்கு காசாவுக்கு வரக்கூடிய நர்சிம் காரிடோரில் இஸ்ரேல் இராணுவத்தை நிறுத்திவிட்டால் இரண்டு பகுதிகளும் தரை வழியாக தொடர்புபடுத்த முடியாது. எந்த ஒரு இடத்திலுமே ஒரு இனத்தை ஆக்கிரமிக்க முற்படுபவர்கள் அல்லது இனத்தினுடைய அடையாளத்தை அளிக்க முற்படுபவர்கள் அவர்களுடைய நிலத்தையும் அவர்களுடைய பாரம்பரிய பூமியையும் தான் முதலில் ஆக்கிரமிக்க தொடங்குவார்கள். அதன் பின்னர் அந்த பூமியை துண்டு துண்டாக மாற்றி அவர்களுடைய அந்த மக்கள் குழுமம் வாழக்கூடிய இடத்தை பிரித்து வைப்பதனூடாக ஒரு புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்ற பக்கத்திற்கு செல்ல முடியாதவாறு பிரித்தாள்கை செய்து அதன் மூலம் பலமிழக்க செய்வது உலக இராணுவங்களினுடைய அரசுகளினுடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் இவற்றையெல்லாம் முறியடித்து மிகப்பெரிய அளவில் நேற்று முன்தினம் நேற்றைய தினங்கள் கூட வடக்கு காசாவுக்கு பாலஸ்தீனர்கள் செல்ல முற்பட்ட போது கூட துப்பாக்கிச் சூடை இஸ்ரேல் இராணுவத்தில் நடத்தியிருந்தார்கள். ஆனால் இன்று அந்த மக்கள் அங்கே சென்றிருப்பது ஆக்கிரமிப்புகள் உடைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியை மிகப்பெரிய அளவில் வலியுறுத்தி இருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தின் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் என்று கத்தாரில் இருந்து ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஹமாஸின் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான உறுதிப்பாட்டை நாங்கள் மிக மிக உறுதியோடு அனுசரிக்க கடைபிடிக்க தயாராக இருக்கின்றோம். இந்த ஒப்பந்தம் வெற்றி பெற வாய்ப்பளிக்க அதிகபட்சமாக ஹமாஸ் அமைப்பினரால் பாலஸ்தீனர் பக்கத்தில் என்ன செய்ய முடியுமோ அவ்வளவற்றையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை நாசமாக்குவதற்கு, அதாவது ஒப்பந்தத்தை இல்லாமல் செய்வதற்கு அல்லது முறிப்பதற்கு நெதன்யாகுவும் இஸ்ரேலிய அரசாங்கமும் அனைத்து விடயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இது நிச்சயமாக 100க்கு 100% சரியான ஒரு விடயம். ஏனெனில் காசாவுக்குள்ளேயே ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். பணைய கைதிகள் விடுதலைக்காக வந்தவர்கள் வந்தபோது மேற்கு கரையில் தாக்குதல் நடத்தி அங்கு 2 பேரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், பலரை காயப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்த காலத்தில் கூட மேற்கு கரை, நப்லா, ஜெனின் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை தொடங்கி இருக்கின்றார்கள். காசாவில் கூட சில பகுதிகளில் இன்னமும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அட்டூழியங்கள் முற்றாக முடிவுக்கு கொண்டு வரப்படாத சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் எப்படியும் இந்த ஒப்பந்தத்தை குழப்பி விடுவார்களா என்ற ஒரு மிகப்பெரிய அச்சம் எழுந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் மத்தியஸ்தர்கள் இது தொடர்பில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும், நாங்கள் ஒருபோதும் இந்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்கான எந்த எண்ணமும் இல்லை எனவும், எந்த ஒரு தடையையும் தவிர்க்க மத்தியஸ்தர்களுடன் நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். ஒப்பந்தத்தின் முதலாவது கட்டம் முடிவடைந்த பின்னர் 16வது நாளில் தொடங்கவிருக்கும் அடுத்த கட்ட சுற்று பேச்சுவார்த்தைகள் மிகவும் கடினமானவை, சிக்கலானவை என தாங்கள் எதிர்பார்ப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. ஏறக்குறைய 18, 19ஆம் தேதிகளில் இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்ட சூழ்நிலையில் இப்போது ஏறக்குறைய ஒரு 10 நாட்களில் இந்த ஒப்பந்தம் எட்டியிருக்கின்றது. இன்னும் 6 தினங்களில், குறிப்பாக 16 நாட்கள் முடிவடைந்த பின்னர் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது. இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைத்தான் இஸ்ரேல் இராணுவம் மிக முக்கியமான பகுதி பிலடெல்பி காரிடோர் மற்றும் மிக முக்கியமான பகுதிகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல காசாவின் பெருமளவான பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியே செல்ல வேண்டும் என்ற கோரிக்கைகளும் இந்த இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தையில் அடங்கியிருப்பதால் இஸ்ரேல் ஒரு வேளை இந்த 16 நாட்களின் பின்னர் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் எவ்வாறு செயற்பட போகின்றார்கள், எவ்வாறு நேர்மைத்தன்மையுடன் இருக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அதை ஹமாஸ் தற்போது தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். காசாவில் ஒரு ஒப்பந்தம், பணைய கைதிகள் விடுதலை, வடக்கு காசாவுக்கு மக்கள் திரும்பி இருக்கின்றார்கள் என்று ஓரளவுக்கு சில அமைதியான நல்ல விடயங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட அதற்கு எதிர்மாறாக லெபனானில் தன்னுடைய கொடூர தாண்டவத்தை இஸ்ரேல் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக லெபனானில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட 60 நாட்கள் ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடையும் பொழுது தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் முற்றாக வெளியேற வேண்டும் என்பது ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு சரத்தாக இருக்கின்றது. அதாவது இஸ்ரேலிய இராணுவம் தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து முழுமையாக அவர்கள் வெளியேறி செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை இஸ்ரேல் இராணுவம் புறக்கணித்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வருகின்றார்கள் என்பதை லெபனான் ஊடகங்களும் சரி, லெபனான் அரசும் சரி கடந்த ஒரு சில வாரங்களாகவே குறிப்பிட்டு வருகின்றார்கள். ஒரு கட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் கூட இந்த 60 நாட்களின் பின்னர் இஸ்ரேல் இராணுவம் லெபனானிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்ததாக கூட செய்திகள் வெளியாக இருந்தன.
ஆனால் அவை அனைத்துக்கும் மாறாக இஸ்ரேலிய இராணுவம் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயத்தை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக தெற்கு லெபனானுக்கு திரும்பிய லெபனானியர்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூடு இஸ்ரேல் நடத்தியதில் 22 லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 120க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள். 60 நாள் போர் நிறுத்த காலக்கெடுவுக்குள் இஸ்ரேல் வெளியேறியதை தவறியதை எதிர்த்து இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது இவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருப்பதுடன் இவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஆயுதங்களற்ற நிராயுத பாணிகளாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளர்களை இஸ்ரேல் சுட்டுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஹிஸ்புல்லா போராளிகளும் இஸ்ரேலும் நேருக்கு நேர் மோதுவது என்பது அடுத்த கட்டம். ஆனால் ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கு வேண்டிய ஆதரவு கொடுப்பவர்கள் என கூறிக்கொண்டு பொதுமக்கள் மீது ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை 22 மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 100க்கும் மேற்பட்டவர்களை காயப்படுத்தி இருக்கின்றது இஸ்ரேல் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலாக அங்கே மாறி இருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா இயக்கம், அதாவது நயீம் காசிம் ஹிஸ்புல்லாவினுடைய புதிய தலைவர் என்று ஒரு பிந்திய அறிவிப்பை இந்த காணொலியை பதிவேற்றிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆரம்பம் முதலே இஸ்ரேல் மீறி வருவதாகவும், ஆனால் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் மிகுந்த பொறுமையுடனும் பிராந்திய அமைதியை நோக்கமாக கொண்டும் மிக பொறுமையுடன் இந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்தார்கள். ஆனால் இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம் மிக கொடூரமானது மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ள முடியாது. 22 லெபனானியர்களுடைய ரத்தம் அங்கே சிந்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான தொடர் நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொள்ளுமாக இருந்தால் ஹிஸ்புல்லா இயக்கமும் இதற்கு மிக கடுமையான முறையில் பதிலளிக்கும் என்று ஒரு எச்சரிக்கையை ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் விடுத்திருக்கின்றார். எனவே லெபனானில் ஒரு 60 நாட்கள் 2 மாத காலம் ஓய்வடைந்திருந்த யுத்தம் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை காரணமாக மீண்டும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா யுத்தமாக வெடிப்பதற்குரிய ஒரு அச்சம் வாய்ப்புகள் இருப்பதாக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் வேண்டுமென்றே காசாவில் போரை நிறுத்துவது போல பாசாங்கு செய்துவிட்டு லெபனானுக்குள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றன. அடுத்து காசா மக்களை குறிப்பாக ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுக்கு வெளியேற்ற வேண்டும், அந்த நாடுகள் அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இதை நேற்றைய காணொலியிலும் நாங்கள் விரிவாக பேசியிருந்தோம். இத்தனை இழப்புகளின் பின்னரும் அந்த மக்கள் காசா மண் தங்களுக்கு வேண்டும், காசா தங்களுடைய தாயக நிலம், அதிலும் குறிப்பாக பாலஸ்தீனத்தின் இதே பகுதி என்ற காரணத்தினால் தான் அங்கு இவ்வளவு இழப்புகளின் பின்னரும் அந்த மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஜோர்டானுக்கும் எகிப்துக்கும் வெளியேற்றக்கூடிய ஒரு செயல்பாடானது ஒரு இன சுத்திகரிப்பு நடவடிக்கையை ஒத்தது என ஜோர்டான், எகிப்து மிக கடுமையான கண்டனங்களை ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு விடுத்திருக்கின்றார்கள். ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு கருத்துக்களையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏதுவாறு இருப்பினும் ட்ரம்பினுடைய ஆரம்ப நடவடிக்கைகளையே பாலஸ்தீனர்களுக்கு மிக சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதைப் போல காணப்படுவது மத்திய கிழக்கில் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.